என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, என்னை ஈன்றெடுத்து தமிழின்பால் ஊட்டி சான்றோனாய் நிறுத்திய அனைத்து என் தாய் தந்தைகளுக்கும் எனது உயிரிலும் மேலான உறவுகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மழைக்காலம். ஊர் முழுக்க மழை வெள்ளம் புரண்டு ஓடுகிறது. குளிரில் எல்லோரும் உறைந்து கிடக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஒருவன் தன் காதலியிடம் காதலை வெளிப்படுத்துகிறான். இன்றைய கால முகநூல் வழியாக தன் காதலையும் அப்படியே ரசிக்கின்றாள். இதைத்தான் நான் கவிதையாக எழுதியிருக்கிறேன். காதல் தூது என்று பெயரிட்டிருக்கிறேன். மழை வெள்ளம் போல சூழ்ந்து கொண்டு மூழ்கடிக்கிற உன் கன்னி பேச்சில் என்னை அலைபோல திணறடிக்கிற. நான் மீன் குட்டி போல துள்ளி குதிச்சு உன்னில் நீந்தி மிதக்கிறேன். உன்னை தூக்கி கொஞ்சி அள்ளிக்கொள்ள நான் படகா வாழுறேன். ஆறு ஏரி குளம்னு தேடி ஓடுற அக்கா தங்கச்சி சண்டை போல நீ குதிச்சு தாவுற. உன்னை ஓடி பிடிச்சி விளையாட நானும் உன்னோடு சவாரி வருகிறேன். என்னை அத்தானாக கை கோர்க்க நீயும் முத்தத்தால் முந்தானிய பரிசும் போடுற. ஊரு சேரி எல்லா தெருவும் தண்ணியில் மிதக்குது. நம்ம ரெண்டு பேர் மனசு மட்டும் காதல் பேசுது. மேடு பள்ளம் கடந்து போய் மூன்றாம் பாலை பருகத்தானே கவிதை பேசுது. அடுக்கு மாடி குடிசை வீடும் எல்லாம் குளிரில் உறைஞ்சி கிடக்குது. ஆடு மாடு கோழி எல்லாம் சத்தமின்றி முடங்கி கிடக்குது. ஆனால் உனக்கும் எனக்கும் மட்டும் தாண்டி உரசி உரசி தோல் ரெண்டும் சூடு பறக்குது. ஹார்ட்டு பீட்டு அதிகமாகி நம்ம இதயம் ரெண்டும் துள்ளி குதிச்சு மார்பை பொளக்குது. கொட்டும் மழையும் அள்ளும் குளிரும் இருந்த பொழுதும் நம்ம உடல் ரெண்டும் வேத்து கொட்டி சட்டையை கயட்டுது. கரண்ட்டு கம்பம் கூட தானே கட்டடிச்சு நடுவில் கொஞ்ச நேரம் சைட் அடிக்குது. கிழவி பாட்டும் கிழவன் பாட்டும் நமக்கு பிடிக்கல. அப்பங்காரன் ஆத்தாக்காரி கத்தி சொன்னால் நம்ம காது கேட்கல. சூற காத்தும் காதல் ஓடும் காகித கப்பல் தபால்காரன் என காதல் தூது அனுப்புது. உனக்கு நான் எனக்கு நீ இன்னும் பேசலாம். உன் மூக்குத்தி கீழே கொஞ்ச நேரம் வஞ்சி பேசலாம். ஒன்று ஒன்றா படி ஏறி ஏறி மெதுவாய் இறங்கி கொள்ளலாம். கடைசி படியில் காமன் வீட்டில் மீண்டும் குடியேறி போகலாம். வீட்டுக்குள்ளே அத்தனை ஜன்னலையும் மூடிக்கொள்ளலாம். இரவுக்கும் கண்கள் உண்டு என்பதால் போர்வை போத்தி கொள்ளலாம். உன் கால் கொலுசு மெட்டி சத்தமும் மச்சான தீரா மூட்டுதடி. மூச்சு முட்டை கட்டி பிடிச்சி வெற்றிடத்தையும் நிரப்பிக்கொள்ள கொஞ்சம் பக்கம் வந்து கத்து தாயண்டி.
ஐயனாரு கோயிலில் திறந்தே வைப்போம், காதலுக்கு பச்சை கொடி ஏற்றி வைப்போம். ஜாதி மத பேதமில்லா கவிதை ஒன்று சொல்லி தரட்டுமா? அதில் காதல் கொடி கொஞ்ச நேரம் பறக்க விடட்டுமா? இனி நீதி நியாயம் நேர்மை மட்டும் நம்ம காதல் சொல்லித்தரப்போகுது. இனி சமத்துவந்தான் நம் காதல் மூலம் எல்லோருக்கும் பிறக்க போகுது. நன்றி, வணக்கம்.